அடுத்ததாக நம் சிறப்பு விருந்தினர் திரு இறைமதன் அவர்கள். அவர்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம். இவர் திருப்பூரை சேர்ந்தவர். தற்போது பேரளத்தில் உள்ள வேதாத்ரி மகரிஷி ஆசிரமத்தில் ஆன்மீக இறை ஆசிரியராக சேவையாற்றி வருகிறார். இளமையிலேயே கடவுள் மேல் அதிக பக்தி கொண்டவர். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷியின் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆன்மீக சேவைகளில் தன்னை இணைத்துக் கொண்டார். வேதாத்ரி மகரிஷியின் எளிய முறையிலான வா- ஆன்மீக வாழ்க்கை தத்துவங்களை மக்களுக்கு நேரடியாக கொண்டு சேர்க்கும் சேவையை கடந்த பதினைந்து ஆண்டுகளாக முழு நேரமாக செய்து வருகிறார். பாரதிதாசன் பல்கலை பல்கலைக்கழக ஆன்மீக யோகா டிப்ளமோ தேர்வில் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மாநிலத்தில் இரண்டாவது இடம் பெற்று முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய பொற்கரங்களில் சான்றிதழ் பெற்ற பெருமைக்குரியவர். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்ட ஆராய்ச்சியை பள்ளிக்கல்வியில் வேதாத்ரியம் என்ற தலைப்பில் செய்து கொண்டுள்ளார். பள்ளிகள், கல்லூரிகள், தொழிற்சாலைகள், கோவில் போன்ற பல இடங்களில் யோகா மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள், பயிற்சிகள் கொடுத்துள்ளார். மக்களை ஈர்க்கும் வகையில் நகைச்சுவை உணர்வுடன் சிறப்பாக ஆன்மீக சொற்பொழிவாற்றும் திரளால் திறனால் உலகெங்கும் பல அன்பர்களை வேதாத்ரி மகரிஷியின் ஞான மார்க்கத்தை நோக்கி பயணிக்க வைத்தவர். கவுன்சிலிங், நோய் போர்க்கும் ஹீலிங் பயிற்சிகளை முறையாக கற்றுக்கொண்டு மக்களுக்கு சேவை செய்து வருகிறார். எங்களுடன் உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள அன்புடன் அழைக்கிறோம்.
ஒரு ஸ்டாருக்கு தான் ஈக்குவல் ஸ்டாரோட வேல்யூ தெரியும்னு சொல்லுவாங்க. இப்போது தலை விஜய் இருக்காரு வச்சு விஜய் இருக்காரு வச்சுக்கிங்க, தளபதி தலை பற்றி அவருக்கு தான் தெரியும், தளபதி பற்றி தலைக்கு தெரியும். அந்த மாதிரி நான் ஒரு யூடியூபர். ஸோ யூடியூப்பில் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பேன், கேட்டுக்கிட்டே இருப்பேன். நான் ரொம்ப ரொம்ப சார் the speech ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப யதார்த்தமாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அப்ரோச் ஆன உடனே வரேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ சேம் ஃப்ரீக்குவன்சி அந்த ஷேரிங் பண்ணணும், இந்த சஜ்ஜன சாங்கத்தியம் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு அப்படின்னு தெரிஞ்சு அவங்களும் வந்திருக்காங்க. ஸோ ஜஸ்ட் ஒரு ஆட் ஆன் கொடுத்தேன். Thank you.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எல்லாம் வல்ல அருட்பேராற்றலாகிய இறையாற்றலையும் எங்கும் நிறைந்த குரு மகான்களையும் அந்த இறையாற்றலினுடைய தன்மாற்ற நிலைகளாகிய பஞ்சபூதங்களையும் நவக்கோள்களையும் பிரபஞ்ச அன்னையையும் அனைத்து உயிர்களையும் நன்றியுணர்வோடு வணங்கியும் வாழ்த்தியும் இந்த நிகழ்வை துவங்குவோம். எல்லாம் வல்ல அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து இந்த தெய்வீக நிகழ்வினை மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பார்களாக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் சொன்னால் திருப்பி சொல்லணும்னு நினைக்கிறேன் நான். வாழ்க வளமுடன். சரி, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு புதிய வார்த்தையாக இருக்கலாம் அது, இல்லைங்களா? இப்போ நிறையா கார்களில் லாரியிலெல்லாம் பின்னாடி எழுதிட்டு இருக்கிற ஒரு வார்த்தை. எப்படி இங்கே இருக்கிற அன்பர்களுக்கு பத்ரிஜி ஒரு மிகப்பெரிய ஒரு குருவாக நமக்கு வழிகாட்டுறாங்களோ, அப்படி எனக்கு வேதாத்திரி மகரிஷி அவங்க வழிகாட்டினாங்க. அதனால் மகரிஷி சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, எல்லா மகான்களும் சொல்கிற விஷயம் ஒன்று தான், வழிகள் வெவ்வேறையாக இருக்கலாம். விவேகானந்தர் சொன்னது போல் நதிகளெல்லாம் செல்கிற வழி வேறையாக இருக்கலாம், ஆனால் சேர்ற இடம் ஒன்று தான். அது போல தான் இங்கே நான் பார்க்குறேன். நான் காலையிலேருந்து இங்கே நிகழ்வுகளில் கலந்துட்டுருக்கேன். எனக்குள்ளே என்ன தோணிகிட்டே இருக்குன்னா, பத்ரிஜி சொன்ன விஷயங்கள் எப்படி மகரிஷி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத என்னோடய மனசு ரெண்டையுமே எடுத்து எடுத்து காமிச்சிட்டே இருக்குது. ஓ, இது இது மகரிஷி இங்கே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எனக்கு தோணிகிட்டே இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாதிரி ஒரு பிளேஸுக்கு என்னை வர வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்த இயற்கைக்கு, குறிப்பாக ஜெயக்குமார் ஐயா தான் ஃபஸ்ட்டு கான்டாக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சூர்யா மேடம் அவங்க இங்கே வரலன்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை. இருந்தாலும் ஒவ்வொரு எப்படி ஒரு ஒரு டென் டேஸாக அவங்க கூட கான்டாக்ட் இருக்கேன். ஒவ்வொரு விஷயத்தையும் எனக்கு ரொம்ப கைடு பண்ணி இங்கே வந்து இப்போ நான் சாப்பிட்டேனா அப்படிங்கிற வரைக்கும் அவங்க கேட்டிருக்காங்க. அது எனக்கு பெரிய விஷயமா இருக்குது. இங்கேயும் எல்லாமே சிறப்பான ஏற்பாடு, ஒரு நல்ல இயற்கையான ஒரு சூழல், அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தியானிகளுக்கு சூழல் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயம். அது ரொம்ப அருமையாக இந்த இடத்துல கொண்டாந்து வச்சுருக்காங்க. அது அதுக்கு முதல் பெரிய நன்றி. மெயினாக நெட்வொர்க் இல்லை, அதே பெரிய விஷயமா இருக்குது. அது அது ஒரு விதத்தில் நமக்கு சிரமமாக இருந்தாலும் பட்டு நாம் டிஸ்டர்ப் ஆகிறதே அதுதான். அந்த மொபைல் தள்ளிட்டாலே இப்போ நம்ம எல்லாருமே சந்தோஷமாயிரும், அப்படி ஆயிட்டிருக்கு. அதில் எனக்கு என்ன ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஆச்சரியம் இல்லை, ஆனால் இங்கே பார்க்குறப்ப ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஒரு ஒரு மகானுடைய ஒரு தத்துவத்தை போதிக்கக்கூடிய இடத்துல இன்னொரு மகானுடைய வழியில் சென்று கொண்டிருக்கிற ஒரு ஆன்மீக பயணி அல்லது ஆசிரியரை இங்கே வந்து பேச வைக்கிறீங்க அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையான ஆன்மீக இதுதான். ஏன்னா என்னோட கான்செப்ட்லேயும் வந்து நான் வந்து ரவிசங்கர்ஜி அவங்ககிட்டையும் பயிற்சி எடுத்திருக்கேன், ஈஷாலையும் பயிற்சி எடுத்திருக்கேன், மற்ற யோக பயிற்சிகளுக்கும் போயிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம், ஒரே விஷயத்தை எல்லாரும் வெவ்வேறு மொழியில் சொல்கிறாங்க, வெவ்வேறு பயிற்சியில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் அதற்குள்ளேயே கொஞ்சம் பிரிவுகள் இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அதாவது ஒரு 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 இரண்டாயிரம் ஆண்டுகள் ஜீசஸ் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி ஹிந்து தர்மா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பத்தாயிரம் வருஷம் வச்சுக்கோங்க, அதிகபட்சம் இருபதாயிரம் வருஷம் எடுத்துக்கலாம். இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஹிந்து தர்மம் இல்லை, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கிறிஸ்தவம்னு ஒன்று இல்லை, ஆயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாம்னு ஒன்று இல்லை, புத்தர் வர்றதுக்கு முன்னாடி புத்திசம் பௌத்தம்னு ஒன்று இல்லை. அப்போ இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மனுஷன் மட்டும்தான் இருந்தோம். இப்போ மகான்கள் நம்மை நல்வழிப்படுத்துறதுக்காக மதங்களை கொடுத்தாங்க, நம்ம மதங்களை வச்சுட்டு சண்டை போட்டுக்கிட்டோம். இப்போ அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ அது போல் மகான்கள் அதுக்கப்புறம் இப்போவும் தோன்றாங்க ஞான மார்க்கத்தில். அதற்குள்ளே வந்து பிரிவினை வரக்கூடாதுங்கிறது என்னோட ஒரு பர்சனல் ஒரு இன்ட்யூஷன். நம்ம எல்லாரும் சேர்ந்து போகணும். ஒரு ஒரு பிரமிட் அமைப்பாக இருக்கட்டும், ஒரு வாழ்க வளமுடனாக இருக்கட்டும், ஒரு ரவிசங்கர் ஜீதாக இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து பயணிக்கணும் அப்படிங்கிறது தான். அதுதான் உண்மையாலுமே ஒரு உலக அமைதிக்கான ஒரு வித்தாக இருக்கும் அப்படிங்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன். அது ஃபீல் பண்ணுறதை விட நான் அதை பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு என்ன அறிவு கட்டி நான் நான் நடத்திட்டு இருக்க யூடியூப்பில் எல்லா அமைப்புல இருந்துமே வந்து வந்து பேசுவாங்க, சாருக்கு தெரியும். ஆனால் அது நேராக நடத்திட்டு இருக்கிற ஒரு இடம் அப்படிங்கிறப்ப எனக்கு ஒரு பெரிய பிரமிப்பாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு பயம் வந்துடும், அவங்க வந்து இவங்களை அங்கே கூட்டிகிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது, இவங்க வந்து இங்கே கூட்டிகிட்டு போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு. ஆனால் உண்மையாக தியானத்தில் இருக்கிறவங்க அவங்க ஃபீல் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் எங்கே போனாலும் அவங்க அங்கே தான் வருவாங்க. அதனால் இது வந்து உங்கள் மேலே இருக்கிற ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் எனக்கு வந்து காமிக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. சரி, டைம் எனக்கு வந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் சொல்லியிருக்காங்க. சரி சரி, ஆ ஓகே ஓகே, எவ்வளோ வேணால் எடுத்துக்கங்க, நாங்கள் கொஞ்ச நேரம் கழித்து டீ குடிக்க போயிடுவோம் அப்படிங்கிற. சரி, பார்ப்போம் கொஞ்சம். அது டாபிக் வந்து மேடம் கேட்டிருந்தாங்க, நான் ஒரு இருபது டாபிக் அனுப்புனேன். எனக்கு பிடிச்ச ரொம்ப ஒரு ரொம்ப பிடிச்ச ஒரு டாபிக் வந்து அவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க. அது எப்படின்னு தெரியல. மனிதன் தெய்வமாகும் ரகசியம், இதுதான் இப்போ நம்ம பேச போகிற டாபிக். சரி, ரொம்ப சந்தோஷம், எல்லாரும் தெய்வமாக இருக்க தயாராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சரிதானுங்களா? சரி சரி, இப்போ கிளாஸஸ் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு வந்துங்க டைரெக்டாக இந்த மாதிரி வகுப்புகளில் ஒரு இன்ட்ராக்ஷன் செஷனாக போனால் நல்லா இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அப்படி பண்ணலாமா? Okay, very good. Jayakumar sir மட்டும்தான் சொல்கிறார். நீங்களாம் ரெடியா? கேட்கலையே, இன்னும் கொஞ்சம் சத்தமா. Okay, super super. சரி, நான் சில கேள்விகள்லேருந்து ஆரம்பிக்கலாமா? எப்படி வேணா ஆரம்பிப்பா. சரி, கேள்விகள்லேருந்து ஆரம்பிப்போம். ஷார்ட் டைமாக இருக்குது, ஆனால் அது ஒரு ஒரு பெரிய விஷயம். பட் சிம்பிளாக புரிய வச்சிடலாம். ஏன்னா அம்மா அவங்க சொன்ன மாதிரி நாம் நினச்சிட்டு இருக்கோம், நாம் இந்த உடம்புல இருக்கிறோம், இந்த அழகில் இருக்கிறோம், ஆணாக இருக்கிறோம், பெண்ணாக இருக்கிறோம், இந்த வசதியில் இருக்கிறோம், கருப்பாக இருக்கிறோம், வெள்ளையாக இருக்கிறோம், இந்த ஜாதி மதத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கடந்து நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒன்று இருக்குது பாருங்க. அது வந்து எல்லாம் தெரிஞ்சது. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இவ்வளோ போராட்டமாக இருக்குது. அதனால் உங்களுக்கு எதுவுமே வந்து கஷ்டமாக இருக்காது. குறிப்பாக இந்தியாவில் பிறந்துட்டோம் அப்படின்னாவே பல ஆயிரம் ஆயிரம் ஜென்மமாக எப்படி ஏழாம் அறிவில் சூர்யா குளிர்ந்து இருக்கிற மாதிரி நம்ம எல்லாரோட ஜீன்லேயும் வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் அந்த ஒரு ஒரு இறைத்தன்மை வந்து இயற்கையாகவே இருக்குது. அதனால் நான் சொல்கிற விஷயத்தை உங்களால் டக் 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 டக்குன்னு கனெக்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். சரி, அதனால் உள்ளே போகலாம். நாமெல்லாம் யாருங்க? ஆன்மா. சரி, நீங்கள் உண்மையாக தியான லைனில் இருக்கீங்கன்னு தெரியுது. நான் அந்த அளவுக்கு வரல. பொதுவாக நீங்களாம் யாருன்னு கேட்டால், வெளியில் யாராச்சும் போய் நீங்கள் யாருன்னு கேட்டால் நான் ஆத்மா அப்படின்னீங்கன்னா அவன் ஓடிடுவான். உண்மை அதுதான். பொதுவாக நம்மளாம் யாருங்க? சும்மா மனிதர்கள். சரிதானுங்களா? சரி, மனிதர்கள் தானே, டவுட் இல்லை இல்லை. சரி, மனிதர்களுக்குள்ள ஆத்மா இருக்கு, சரிதானா? ஆத்மா தான் மனித உருவம் எடுத்திருக்கு, அப்படியே வச்சுக்கோங்க. சரி, நம்மளுக்கெல்லாம் எத்தனை அறிவு? கேட்கலையே. ஆறு அறிவு. Very good, very good. சரி, அதில் வேற படம் ஏழு அறிவுன்னு எடுத்துட்டாங்களா? நிறைய பேருக்கு டவுட் வேற, ஏழாம் அறிவுன்னு ஏதாவது வருமானு. அதெல்லாம் ஒன்றும் வராது, ஆறு அறிவு தான். சரி, நாமெல்லாம் எப்படி வாழலாம்னு ஆசைப்படுறோம்?
சந்தோஷமா, ஆனந்தமா, மகிழ்ச்சியா, அப்படிதானே? ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? இல்லை. சரி, எவ்வளோ பர்சன்ட் சந்தோஷமா வாழலான்னு விரும்புறீங்க? Hundred percent. டைரக்டா ஹீரோ தான். ஏதோ ஒரு படத்தை தான் கேட்பாங்க, டைரக்டா ஹீரோ தான். சரி, உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். சரியா? நினைக்கிற பெருசா நினை. எவ்வளோ பர்சன்ட்? Hundred percent. Sir சொன்ன மாதிரி டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நினைக்கலாம், தப்பு இல்லை. சரி, இது கிளியரா இருக்கு. நாம மனுஷங்க, நமக்கு ஆறு அறிவு, நம்ம சந்தோஷமா வாழ விரும்புறோம். எவ்வளோ பர்சன்ட்? ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருக்குமே. சரிதானுங்களா? சரி, ஆடு மாடு நாய்க்கெல்லாம் என்ன பேரு? விலங்குகள். சரிதானுங்களா? அனிமல்ஸ் அப்படின்னு சொல்றோம். அவங்களுக்கெல்லாம் எத்தனை அறிவு? ஐந்து அறிவு. நமக்கு எத்தனை அறிவு? அவங்களுக்கு? சரி, இதுல தமிழ் தெரியாதவங்க இருக்கீங்களா? தமிழ் தெரியாதவங்க எல்லாருக்குமே தமிழ் தெரியுமா? ஏன்னா நான் ஒரு ஜோக் சொல்றேன், ஒருத்தர் சிரிக்கவே இல்லை. நான் அப்படிதான் ஒரு இடத்துல ஸ்பீச்சு கூப்பிட்டாங்க, நான் பாட்டுக்கு போய் முக்கால் மணி நேரம் பேசிட்டே இருக்கேன். நாலஞ்சு பேர் மட்டும் சிரிக்கிறான், மொத்தம் முப்பது நாற்பது பேர் சிரிக்கவே மாட்டேங்கிறான். அப்புறம் கடைசியா இறங்குறப்ப சொல்றாரு, அவங்கெல்லாம் ஹிந்திங்கிறாரு. ஆடாப்பா, அது முதல்லயே சொல்லலாம் இல்லையா? சரி, நீங்க வேற, நீங்க தெலுங்கு நிறைய பேசிட்டு இருக்கீங்களா, தமிழ் வேற தெரியலன்னா ஏதாவது லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கான், இவங்க வேற சிரிச்சிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் தமிழ் தெரியல? Okay, very good, very good, super. எனக்கு என்ன ஒரு சின்ன பழக்கம் இருக்குன்னா, அந்த ஸ்கூல் குழந்தைகளுக்கு நடத்தி நடத்தி நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு யாராச்சும் பார்த்து சொல்லிடுவேன். அது எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, சரிதானுங்களா? அது நாம கொஞ்சம் ஒரு கான்சியஸாக இருக்கிறதுக்கும் ஒரு விஷயமா இருக்கும், சரிதானுங்களா? நம்ம அடிக்கடி பரவச நிலைக்கு போயிடுவோம். நீங்கள் தியான நிலைன்னு சொல்கிறீங்க, ஸ்பீச் தான் போயிட்டு இருக்கோம், அவர் சொர்க்கத்தில் இருப்பார், அவரை போய் தட்டி கூப்பிட்டு வரணும், தம்பி ஸ்பீச் போயிட்டு இருக்கு வா அப்படின்னா சரி வந்துடுறேங்க அப்படின்ட்டு வருவார். அப்படி பரவச நிலைக்கு போகாமல் பார்த்துக்க வேண்டியது ஒரு ஸ்பீக்கரோட மெயின் ஒர்க்கு. காலையில் வேற பொங்கல், நம்ம கொடுமை பாருங்களேன். இல்லை பொங்கல் நல்லா இருந்துச்சு சார், தப்பாக நினச்சிக்க வேண்டாம் கொடுத்தவங்க, பொங்கல் நல்லா இருந்துச்சு, சரிதானுங்களா? தூக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுக்காக நான் சொல்கிறேன், சரிதானுங்களா? ஒரு சின்ன ஒரு கேம் மாதிரி போட்டுமா? கேம்னா ஒன்றும் இல்லை, நம்ம அந்த பரவச நிலையிலேருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு சின்ன டெக்னிக்கு. நான் ஒன் சொன்னால் ஒன் டைம் கிளாப் பண்ணணும், ஓகேங்களா? டூ சொன்னால் டூ டைம் கிளாப் பண்ணும், த்ரீ சொன்னால் கிளாப் பண்ணக்கூடாது. இவ்வளோதான், சிம்பிள், சரிங்களா? One two two three. பார்த்தீங்களா? பல பரவச நிலை உள்ளதா இருக்குது.
சரி, பரவாயில்ல, முடிஞ்ச வரைக்கும் பரவச நிலைக்கு போகாமல் பார்த்துக்குவோம். பக்கத்தால் இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்துக்குங்க, சரிதானா? நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனித்து, தம்பி கிளாஸ் போயிட்டுருக்கு, மூணு நாள் பொழப்புக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம், ஏதாவது அங்கே பெற்றுட்டு போகணும், சரிதானா? அப்படிங்கிற மாதிரி மகிழ்ச்சி. எல்லாருமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க. நீங்கள் சொல்கிறத கேட்டால் ஆச்சரியமாக இருக்குது. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தியானங்கிறது அசால்ட்டாக நீங்கள் சொல்கிறீங்கன்னா அது வந்து மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டுங்க. ஏன்னா ஔவையார் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு சொல்லிட்டாங்க. இது நம்ம எல்லாருமே பேசி பேசி கேட்டிருக்கோம். அப்போ மனுஷனாக பிறக்கிறது அவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னா அவ்வளோ பெரிய விஷயம்தான். ஆனால் நமக்கு தெரியல. நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன், அதை தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதை விட பெரிய விஷயம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, மானிடராய் பிறத்தலை விட கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. மனுஷனா பிறந்துட்ட இந்த கூன் குருடு செவிடு பேடிங்கிற அஞ்சு புலன்கள் ஏதாவது டிஃபெக்ட் இல்லாமல் நீ பிறக்கிறது வந்து பெரிய விஷயம்ப்பா. அது இறைவனை அடைவதற்கான கருவி. இப்போ காதுன்னு ஒன்று இல்லாட்டி கேட்குற விஷயமே போச்சே, கண்ணுன்னு ஒன்று இல்லைன்னே பார்க்கறதே போச்சே, ஞானத்தை கொடுக்குற கருவி அது இல்லாட்டி பெரிய விஷயம். அவைகிட்ட கேட்குறாங்க, அதை விட அரிதா ஏதாவது இருக்கா அவையாரே அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஞானம் ஞானம்னு ஒன்று சொல்கிறோம் இல்லையா, அதையே நீங்கள் தெரிஞ்சுக்கிறதே பெரிய விஷயங்கிறாங்க. செய்யறதெல்லாம் ரெண்டாவது, நீங்கள் தெரிஞ்சுக்கிறதே பெரிய விஷயம், அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறதே பெரிய விஷயம். படிங்க படிங்கன்னு சொல்கிறாங்க, அந்த கல்வி வர்றதே பெரிய விஷயங்கிறாங்க. அதை விட பெருசாக ஏதாவது இருக்கா அப்படின்னா அதை விட பெருசாக ஒன்று இருக்கு. ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் தான் செய்தல் அரிது அப்படின்னு முடிக்கிறாங்க. தானமும் தவமும் தான் செய்தல் அரிதுன்னு முடிச்சிட்டாங்க. இதை விட ஒண்ணு அரிது இருக்கான்னு கேட்டா இல்ல. தானமும் தவமும் தான் செய்திடின் வானவர் நாடு வழி திறந்திடுமே. சரிங்களா? உங்களோட சொர்க்கம் ஓப்பன் ஆயிரும். சொர்க்கம்னா எங்கேயோ சொர்க்கம் இல்லை, இங்கேயே சொர்க்கம், இங்கேயே சொர்க்கம் ஓப்பன் ஆயிரும். ஆனா நம்ம செய்ய வேண்டிய ரெண்டே விஷயம், ஒன்னு தானம், இன்னொன்னு தவம். அதுல ஒரு பெரிய பியூட்டி பாருங்க, தானத்தை ஃபர்ஸ்ட் போட்டு தவத்தை செகண்ட் போட்டிருக்காங்க. அதான் பெரிய விஷயம். தானம் கூட பண்ணிடலாங்க, தவம் பண்ண முடியாது. சீரியஸா சொல்றேன். பத்து ரூபா தானம் பண்ணிடலாம், ஆனா தவம் பண்ண முடியாது. அப்பேற்பட்ட தவத்தை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நீங்க எப்பேற்பட்ட ஆளுகளா இருப்பீங்க.